முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜனவரி பதினான்கில் இருந்து மிகப்பெரிய யோகம் பொற்காலம் காத்து கொண்டு இருக்கிறது. சூரியனும் புதனும் மகர ராசியில் இணைவதால் மூன்று ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடைபெற இருக்கிறது. கிரக இணைப்புகள் பொதுவாக நல்ல அல்லது தீமையான பலன்களை ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது ஜனவரி பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரியன் மகர ராசிக்கும், ஜனவரி இருபத்தி நான்கு அன்று புதன் மகர ராசிக்கும் இடம்பெயர்கின்றனர். ஒரு வருடத்திற்கு பிறகு சூரியனும் புதனும் சக்தி வாய்ந்த இணைப்பை தற்பொழுது உருவாக்குகின்றனர். இது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிக பெரிய அளவில் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்பொழுது இந்த சக்தி வாய்ந்த இரண்டு கிரகங்களின் இணைப்பால் அதிர்ஷ்டம் அடைய போகும் அந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் படியாக மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை அவர்கள் எதிர்பார்க்காத, அதாவது மேச ராசி அன்பர்கள் எதிர்பார்க்காத நல்ல பலன்களை எல்லாம் அளிக்க இருக்கிறது. இந்த இணைப்பானது மேச ராசியின் பத்தாவது வீட்டில் உருவாகப் போகிறது. இதன் காரணமாக அவர்கள் வேலை செய்யும் இடத்தில், மேச ராசி அன்பர்களை நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் தொழிலிலும் மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை மட்டுமே காண போகிறீர்கள். நீண்ட நாட்களாக வேலை செய்யும் இடத்தில் சம்பள உயர்வு இல்லாமல் இருந்திருக்கும். தற்பொழுது தை தொடங்கியதிலிருந்து ஜனவரி பதினான்கில் இருந்து உங்களுக்கு சம்பள உயர்வு அதிகமாக காணப்படும். சொந்த தொழில் செய்து வருபவர்களுக்கு லாபமின்றி மிகவும் கவலையில் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதாவது ஜனவரி பதினான்கில் இருந்து உங்களுக்கு லாபம் அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். புதிய வேலைக்கான ஏராளமான வாய்ப்புகள் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது. நீங்களே வந்து தேடி போக தேவையில்லை, வாய்ப்புகளை தற்பொழுது உங்களை தேடி வர இருக்கிறது. இப்பொழுது உங்களுடைய மேசராசி அன்பர்களை உங்களுடைய வருமானமும் சற்று மிகுந்து காணப்படும். இந்த காலகட்டத்தில் மேச ராசிக்காரர்களின் கடின உழைப்பு முயற்சியும் வந்து மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த இருக்கிறது. இதன் காரணமாக புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் உள்ளது. வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. மேச ராசி அன்பர்களுக்கு ஜனவரி பதினான்கு தொடங்கியதிலிருந்து நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் மட்டுமே நடைபெற இருக்கிறது. அது மட்டுமல்ல, சில நாட்களாகவே மேசராசி அன்பர்கள் நிதி பற்றாக்குறை காரணமாக பெரிய சூழ்நிலைகளை எல்லாம் சந்தித்து இருப்பீர்கள், அவமானங்களை எல்லாம் சந்தித்து இருப்பீர்கள். தற்பொழுது நிதி பற்றாக்குறை என்பது உங்களுக்கு அதாவது ஜனவரி பதினைந்திலிருந்து இருக்கவே இருக்காது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசியின் அதிர்ஷ்ட வீட்டில் சூரியனும் புதனும் இணைகின்றனர். இந்த இணைவால் உருவாகும் புதாத்திய யோகம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தொழில் வெற்றியையும் தரப்போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் பணிபுரியும் இடத்தில் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெற உள்ளனர். இந்த காலகட்டத்தில் குறுகிய அல்லது நீண்ட பயணங்களும் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளும் தடையில்லாமல் ரிஷபராசி அன்பர்களுக்கு முடிய போகிறது. ரிஷபராசி அன்பர்கள் நீண்ட நாட்களாகவே வேலை மாற்றம் வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்கள் தற்பொழுது அவர்களுக்கும் புதிய வேறு ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அங்கு செல்லும் இடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வும் காணப்படும். அதாவது ரிஷபராசி அன்பர்களின் கடின முயற்சிகளால் தொழிலில் வந்து நீங்கள் பெரிய சாதனைகளை வந்து தற்பொழுது அடைய இருக்கிறீர்கள். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் செய்யும் வணிகத்தை விரிவாக்குவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நல்ல வாய்ப்பும் கிடைக்கப் போகிறது. ரிஷபராசி அன்பர்கள் இனிமேல் இத்தனை நாட்களாக கவலையில் இருந்திருப்பீர்கள். இனிமேல் கவலை என்று ஒன்று தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையே இனிமேல் பிரகாசமாக அமையப் போகிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் வந்து அடுத்தடுத்து வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நீங்கள் குடும்பத்துடன் பொங்கல் தினத்தன்று மகிழ்வுடன் வாழ இருக்கிறீர்கள். ஏனென்றால் சூரியனும் புதனும் மகர ராசியில் இணைவதால் மிகப்பெரிய பொற்காலமே காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் புதன் சேர்க்கையானது அற்புதமான நல்ல ஒரு பலன்களை தர இருக்கிறது. இந்த இரு இணைப்பு ராசியின் லக்ன வீட்டில் உருவாகப் போகிறது. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களது நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு மரியாதை தானாகவே வந்து கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஒரு முயற்சி எந்த ஒரு தொழிலை பொறுத்தவரைக்கும் செய்தாலே சரி, அதில் மிகப்பெரிய அளவில் சிறந்த பலன் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகளால் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார். இப்படி இருக்கும் பொழுது குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையும் உங்களால் வந்து எளிதில் பூர்த்தி செய்ய முடியும். உங்களது குடும்ப வாழ்க்கையில் அமைதியானது அதிகமாக காணப்படும். அது மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, அதில் வந்து மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மையானது ஏற்பட இருக்கிறது.
அது மட்டுமல்ல, அதற்கு ஏற்ற வருமானமும் உங்களுக்கு அதிக அளவில் காணப்படும். நீண்ட நாட்களாகவே பல சிந்தனையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள். ஒரு முயற்சியுடன், அதாவது ஒரு வீடு வாங்க வேண்டும், ஏதாவது சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என பல முயற்சிகளில் நீண்ட நாட்களாகவே நீங்கள் இருந்து கொண்டு இருப்பீர்கள். இப்பொழுது அது இரண்டையும் செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வந்து இருக்கிறது. அதனால் நீங்கள் யோசிக்காமல் வீடு வாங்குவது, வீடு கட்டுவது எதுவாக இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, மகர ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது நன்மை, அது மூலியமாக நன்மை ஒன்று நடக்க இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியும் தேவையில்லாமல் யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் தொடங்குவதாக இருந்தால் மகர ராசி அன்பர்கள் இப்பொழுதே தொடங்கலாம். திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி மட்டுமே இனிமேல் அதிகமாக காணப்படும். அதாவது கணவன் மனைவிக்குள் ஏதாவது ஒன்று மகர ராசி அன்பர்களை உங்களுக்கு ஏதாவது ஒரு ச சண்டை அப்படின்னு வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அப்படி எதுவுமே இனிமேல் இருக்க போறதில்லை. நீங்கள் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். திருமணம் ஆகாதவர்களும் நீண்ட நாட்களாக, அதாவது திருமண வரன் தேடி அலைந்து கொண்டு இருப்பவர்களுக்கு இப்பொழுது பொருத்தமான வரன் வந்து அமைய இருக்கிறது. உங்களின் வாழ்க்கை துணையின் ஆதரவும் அன்பும் உங்களை மேலும் வந்து மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியில் வைத்திருக்க போகிறது. அதனால் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகர ராசி அன்பர்களை மகிழ்வுடன் இருக்க போகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இது மட்டுமல்ல, நிதி நிதி ரீதியாக மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டது எல்லாம் துலங்கும் அப்படிதான் சொல்ல வேணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பண ரீதியாக மிகப்பெரிய அளவில் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் பணத்தை பற்றி இனிமேல் கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு அதிர்ஷ்டமும் நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. இனி இந்த வருகின்ற காலம் அனைத்துமே வந்து உங்களுக்கு பொற்காலமாக மகர ராசி அன்பர்களுக்கு அமைய இருக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு மட்டுமே பொற்காலம் கிடையாது. மேச ராசிக்காரர்கள், ரிஷபராசி, அடுத்ததாக மகர ராசி, மூன்று ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல முன்னேற்றம், நல்ல பண ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய செழிப்பு மட்டுமே காணப்பட இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அடுத்தடுத்து நன்மையானது நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.